Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒன்னாம் தேதியிலிருந்து பன்னெண்டு நாட்களுக்கு மேலாக தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களின் போராட்டம் மிகவும் நியாயமானது. அவர்களுடைய போராட்டம் நிறைவேற்றக்கூடிய ஒன்று. தூய்மை பணியாளர்கள் எப்போதும் நம்மோடு ஊனிலும் உயிரிலும் கலந்திருக்கக்கூடியவர்கள். ஏனென்றால் அவர்கள் இல்லாமல் நம்மளால் இவ்வளோ நம்ம சுற்றுப்புறத்தை இவ்வளவு தூய்மையாகவும் சுகாதாரமாகவும் வச்சுக்க முடியாது. நம்ம கண்ணால் பார்த்து ஐயோ அருவருப்பாக இருக்கிறதே என்று பார்க்க கூச்சப்படக்கூடிய ஒன்றை காலால் கூட தொட தொட முடியாத அந்த சூழலில் அச்சைக்கப்படக்கூடிய ஒரு ஒன்று அவங்க வந்து சுத்தம் பயிரம் பண்ணுறாங்க. நரகில் மலத்தை மலைக்குழியில் இறங்கி, இப்போல்லாம் மலைக்குழியில் இறங்க மன்னிக்கவும், இப்போல்லாம் மலைக்குழியில் இறங்குற அந்த சிஸ்டமில் இந்த மாதிரியெல்லாம் சாக்கடையில் இறங்கி எடுத்து தூர்வாரி போட்டு நாம் இன்னைக்கு இவ்வளவு சுகாதாரமும் தூய்மையாகவும் இருப்பதற்கு காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள் தான். அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது எல்லோருடைய கருத்தும் தான். அப்படிப்பட்ட அந்த தூய்மை பணியாளர்கள் இன்று பன்னிரெண்டு நாட்களாக போராடி கொண்டிருக்கிறாங்க. இந்த தூய்மை பணியாளர்கள் தான் பெருவெள்ளம் வந்த நேரத்துலையும் கூட சென்னையில் இன்னும் எங்கே வெள்ளம் வந்தாலும் அந்த பெரும் வெள்ளத்துலேயும் வந்து மக்களை வந்து தூய்மையாக வச்சுக்கிட்டு காப்பாற்றி காப்பாற்றியவர்கள் தூய்மை பணியாளர்கள் தான். அந்த தூய்மை பணியாளர்களை அழைத்து தான் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் அவங்களுக்கு நன்றி தெரிவித்து அறுசுவை விருந்து வழங்கி பரிசு பொருட்கள் வழங்கி அவங்களோட அமர்ந்து உணவு அருந்தி அவங்களுடைய நிறை குறைகளை கேட்டு அவங்களுக்கு நன்றி தெரிவித்தார். இது வரைக்கும் அப்படி ஒரு முதல்வரை நாம் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஏன் இந்த தூய்மை பணிய துப்புரவு பணியாளர் என்ற இருந்த அந்த பெயரை மாற்றி கூட தூய்மை பணியாளர் என்று பெயர் வச்சதும் நம்ம முதல்வர் அவர்கள் தான். அப்படிப்பட்ட இந்த முதல்வரை பார்த்து தூய்மை பணியாளர்களுக்கு எதிரானவர்கள் போன்ற ஒரு தோற்றத்தை வந்து எதிர்கட்சிகள் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. பல்வேறு கட்சியினர் போய் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நடிகர்கள்லாம் கூட போய் ஆதரவு கொடுக்குறாங்க. வரவேற்க தகுந்தது தான் தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டியது தான். ஆனால் இந்த அவங்களுடைய இந்த கோரிக்கை, அதாவது தனியார்கிட்ட நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், எதற்காக நீங்கள் வந்து தனியார்கிட்ட டெண்டர் விடுறீங்க, மாநகராட்சியின் கீழே தான் நாங்கள் வேலை செய்வோம் என்பது தான் அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போதும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் மட்டும் வாய் பேசாமல் இருக்காங்க. எடப்பாடி palanisamy மட்டும் ஏன் அவங்க வாய் பேசாமல் இருக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பத்து மண்டலங்களில், அதாவது பத்து வார்டுகளை தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு விட்டுட்டாங்க. பத்து மண்டலங்களை முழுமையாகவும் ஒரு மண்டலத்தில் பாதியும் தனியாருக்கு உட்பேசர் என்ற நிறுவனத்துக்கும் ராம்கி என்ற நிறுவனத்துக்கு கீழேயும் எடுத்து வேலை செய்கிறதுக்கு டெண்டர் அதிமுக ஆட்சி காலத்தில் தான் விட்டுட்டாங்க. அதாவது எடப்பாடி palanisamy முதல்வராக இருக்கும்போது தனியார்கிட்ட ஒப்படைச்சாங்க. அப்போதிலிருந்து சுய உதவி குழு மூலமாக இந்த தற்காலிக பணியாளர்களாக இவங்களை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஊதியம் கூட சுய உதவி குழுவுக்கு அனுப்பப்பட்டு அவங்க அக்கௌண்ட்ல இருந்து தான் தூய்மை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக தான் இப்போ நம்ம சென்னை மாநகராட்சியில் அஞ்சு ஆறு மண்டலங்களை சென்ற மாதம் தனியாருக்கு விடுறதுக்கு தீர்மானம் கொண்டுட்டு வந்தாங்க. அதை கண்டித்து தான் இப்போது தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் இருந்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து தனியார் நிறுவனத்தின் கீழே வேலை செய்ய விரும்பலை, நாங்கள் மாநகராட்சி ஊழியராகத்தான் பணி செய்யணும் என்று சொல்லி கேட்டு போராட்டம் இருக்காங்க. இதற்கு நடுவில் பல்வேறு கட்சியை சேர்ந்தவங்க, ஊடகங்கள்லாம் வந்து ஊடகவியலாளர்கள்லாம் வந்து அரசாங்கம் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு எதிரானவர்கள் போல இது வரைக்கும் வந்து பார்க்கவே இல்லை, என்னன்னு கூட கேட்கல, இவங்க கோரிக்கைகளை செவி மடிக்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லை, அப்படி போலீஸை விட்டு ஒடுக்குறாங்க. இந்த மாதிரி பொய்யான பிரச்சாரங்களை தகவல்களை கலப்பிட்டு இருக்காங்க, இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பல முறை ஏறக்குறைய பன்னெண்டு கட்ட முறை பேச்சுவார்த்தைக்கு மேலே நடத்தியிருக்காங்க. இவங்க கேட்குற மாதிரி உடனேயே இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் மாநகராட்சி பணியாளராக மாற்ற முடியுமானாக்க இது தமிழ்நாடு முழுசும் உள்ள பிரச்சனை. அதனால உடனேயே அது மாற்ற முடியும் என்பது. ரெண்டாவது வந்துட்டு இது குறித்து வழக்கு கோர்ட்லேயும் இருக்குது. அதனால மாண்புமிகு உள்ளாட்சி நகர்ப்புற மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் பார்த்துட்டு இந்த வழக்குக்கு வந்து ஒரு முடிவுக்கு வரட்டும். நிரந்தர பணி நிரந்தரம் என்பது முதல்வர் பார்த்து எடுக்க வேண்டிய முடிவு, கட்டாயம் நல்ல முடிவாக எடுப்பார் என்று சொல்லி தூய்மை பணியாளர்கள்லாம் மீண்டும் பணியில் சேரணும் என்ற அந்த அன்பான கோரிக்கையை தான் வச்சுருக்காங்க. யாரும் மிரட்டலை, அவங்கள வந்து யாரும் இழிவுபடுத்தலை. அமைச்சர்கள் பேசும்போது எங்களுடைய ஊனலையும் உயிரோடையும் கலந்தவர்கள் தான், எங்க எங்களோட தூய்மை எங்கள் மக்கள் தான் அவங்க, அப்படி தான் ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து சொல்கிறாங்க. உண்மையிலேயே தூய்மை பணியா அது மட்டும் இல்லை, ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்களும் கோரிக்கை வைக்கிறாங்க. இன்னும் முற்போக்கு இயக்கத்தை சார்ந்தவங்க அத்தனை பேரும் தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கை இவ்வளவு சுகாதாரமும் தூய்மையாகவும் இருக்காது என்பதை உணர்ந்தவர்களாக தான் நாம் இருக்கோம். அவங்க வாழ்க்கையில மேம்படணும் என்பது தான் நம்முடைய எண்ணங்களும் கோரிக்கைகளும் அவங்களுடைய பணிகள் பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கைகளும். அந்த தூய்மை பணியாளர்களுக்கு அரசாங்கம் பல்வேறு சலுகைகளை அறிவிச்சிருக்காங்க. என்ன சலுகைன்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த உத்பேசர் ராம்கி நிறுவனத்தின் கீழே வேலை செஞ்சாக்க அவங்களுக்கு வருங்கால வைப்பு நிதி பிஎஃப் ஃபண்டு அது மற்றும் ஊழியம் மற்றும் மருத்துவ காப்பீடு இஎஸ்ஐ அவங்களுக்கு வழங்கப்படும் போனஸு, பண்டிகை கால சிறப்பு உதவிகள், திருமண உதவித்தொகை மற்றும் அவங்களுடைய தூய்மை பணியாளர்களுடைய பிள்ளைகளோட கல்வி உயர்கல்விக்கு உதவித்தொகை கொடுப்பது, இன்சூரன்ஸ் திட்டத்தில் விபத்து மரணம், இயற்கை மரணம் உள்ளிட்டவற்றிற்கு நிவாரண இழப்பீட்டு நிதியும் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டுதோறும் முழு உடல் பரிசோதனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மற்ற மாநகராட்சிகளிலும் இந்த மாதிரி ஸ்கீம்லாம் செயல்பாட்டில் செயல்பாட்டில் தான் இருக்குது. திருமண உதவித்தொகை இருபதாயிரம் வழங்கப்படும். கல்வி உதவித்தொகை பன்னெண்டாயிரம் வரை வழங்கப்படும். மரண நிகழ்வுகள் நிதி உதவி, புத்தகத்திற்கான நிதி உதவி, கணினி பயிற்சிக்கான நிதி உதவி வழங்கப்படும். விடுப்பு மற்றும் விடுமுறை நாட்கள் பலன்கள், தற்செயல் விடுப்பு பன்னெண்டு நாட்கள் பணமாக அது வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இடிஏ விடுப்பு பன்னெண்டு நாட்கள், தேசிய விடுமுறை நாட்கள், அது விடுமுறை நாட்கள்லாம் கூட அறிவிச்சிருக்காங்க. அதுவும் சம்பளத்தோடு சேர்ந்த விடுமுறை நாட்களை கொடுத்துருக்காங்க. இந்த நாட்களில் பணி செய்யாவிட்டாலும் சம்ப மேலும் சம்பளத்துடன் கூடிய விடுப்பு வசதி வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சீருடைகள், பாதுகாப்பு உபகரணங்கள் அதெல்லாம் எப்பயுமே செயல்பாட்டில் இருக்கிறது தான். இந்த மாதிரியெல்லாம் சலுகைகள் வழங்கப்படும்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்களோட பணி பணப்பலன்கள் மற்றும் அவங்களுடைய பணி நிற பாதுகாப்புக்குரிய நூறு சதவீதம் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்ற அந்த உத்தரவாதத்தையும் வந்து நம்ம அமைச்சர் அவங்க அவங்களுக்கு வந்து வழங்கிட்டு, நீங்கள் கட்டாயம் வந்து ஏன்னா பொதுமக்களோட பாதிக்கப்படுறாங்க, அதனால் வந்து நீங்கள் வேலையை பணி செய் பணியில் சேரணும் என்று கோரிக்கை வைச்சதுனால இப்போ ஏற்கனவே முந்நூறு பேர் போய் வேலை செஞ்சிட்ருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களையும் வந்து உங்களுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டு வந்து வேலை செய்யுங்க. கட்டாயம் நம்ம முதல்வர் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பார் என்று சொல்லியிருக்காங்க. நம்ம திராவிட மாடல் முதல்வர் எப்போதுமே அவர் வந்து குறி உணர்ந்து செயல்படக்கூடியவர் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஏனென்றால் அவர் அறிவிக்கிற திட்டத்தெல்லாம் பாருங்க, இல்லம் தேடி ம மருத்துவம், உள்ள இல்லம் தேடி கல்வி, உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், இந்த மாதிரி அரசு நலத்திட்டங்கள் எல்லாமே மக்களை தேடி போய் மக்களுடைய தேவைகளையும் அவங்களுடைய உணர்வுகளையும் உணர்ந்தவராக இருந்து திட்டங்களை அறிவிக்கிறார். இப்படி அறிவிக்கக்கூடிய மக்களோட பிரச்சனைகளை உணர்ந்து செயல்படக்கூடிய நம்ம முதல்வர் கட்டாயம் தூய்மை பணியாளர்களுக்கும் ஒரு நல்ல முடிவெடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட நல்ல முடிவெடுப்பார் என்று நம்புவோம். உறுதியாக நூ இருநூறு சதவீதம் நம்ம முதல்வர் தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவார் என்று உறுதியாக நம்புவோம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.